இலங்கையில் இரண்டு முஸ்லிம் அமைச்சர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக பார்க்க இருக்கின்றோம். எமது இந்த தகவல்களை முழுமையாக கேட்டபின் உங்கள் கருத்துக்களை எமக்கு தாருங்கள். முஸ்லிம் ஜிகாத் ஆயுத குழுவினால் உயிராபத்து. அமைச்சர் ஹக்கீம் மற்றும் ரிசாட் மேலதிக STF பாதுகாப்பை கோரியிருக்கின்றனர். அண்மையில் இடம்பெற்ற புத்த சிலை உடைப்புகளின் பின்னர் CID நடத்திய விசாரணைகள் ரகசியமாக இயங்கிய முஸ்லிம் ஆயுத குழுக்கள் பற்றிய சில அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. புத்தளம் வனாதவில்லு பகுதியிலுள்ள தென்னந்தோப்பு ஒன்றில் வெடிப்பொருட்களுடன் குழு ஒன்று கைதானது. முஸ்லிம் அடிப்படைவாத அமைப்புகள் இணையும் இளைஞர்கள் ஆயுத பயிற்சி பெற்று ஆயுத குழுக்களாக இயங்குவது பற்றியும் தகவல் அரசல் புரசலாக வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த தகவல்களை முஸ்லிம் சமூகமோ அதன் தலைவர்களோ இதுவரை உறுதிப்படுத்தவில்லை. அந்த இயக்கங்களால் இதுவரை முஸ்லிம் தலைவர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கவில்லை. இதுவரை இதுதான் நிலவரம். இப்போது அந்த நிலைமை மாறிவிட்டது. முஸ்லிம் சமூகத்தில் உள்ள இரண்டு வெகுஜன கவர்ச்சிமிக்க தலைவர்கள் ரவூப்ஹக்கீம்,ரிஷாத்பதுதீன் ஆகிய இரண்டு தலைவர்களும் தமது சொந்த சமூகத்தின் அடிப்படைவாத இயக்கங்களால் உயிராபத்தை எதிர்கொண்டுள்ளனர். இதை நாம் சொல்லவில்லை, அந்த தலைவர்களே சொல்லியிருக்கின்றார்கள். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப்ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் பதுதீன் இருவரும் தமக்கு ஜிகாத் அடிப்படைவாத இயக்கங்களால் உயிராபத்து உள்ளதென போலீஸ் மா அதிபரிடம் முறையிட்டுள்ளனர் என்ற தகவல் நம்பிக்கையான மூலகங்களிலிருந்து தெரிய வந்திருக்கின்றது. மாவனல்லை பகுதியில் கடந்த 9ஆம் திகதி அதிகாலை ஒரு துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருக்கின்றது. அமைச்சர் ஹபீர் ஹாசின் இணைப்புச் செயலாளர் முகமது ராசக் என்பவர் மீது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றது. அதில் அவர் படுகாயமடைந்து கண்டி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இன்னும் ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இன்று நடந்த சம்பவமாவை காணப்படுகின்றது. இன்று அதிகாலை ஒரு அரசியல் தலைவர் வீட்டின் மீது குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எந்த உயிராபத்தும் ஏற்படவில்லை. மாவனல்ல பகுதியில் கடந்த சில பகுதிகளில் முன்னர் இடம்பெற்ற புத்த சிலை உடைப்பு தொடர்பான பல தகவல்களை சிஐடியினருக்கு இவர்கள்தான் வழங்கியிருக்கின்றனர். இவரது தகவல்கள் உதவியுடன் தான் சிஐடியினர் பலரை கைது செய்திருக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த முஸ்லிம் ஜிகாத் ஆயுத குழுவே இந்த தாக்குதலை நடத்தியதாக போலீஸ் உள்ளக தகவல் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் போலீஸ் தலைமையகத்துக்கு முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப்ஹக்கீம், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் ரிசாத் பதுதீன் இருவரும் ஒன்றாகச் சென்றனர். அவர்களின் சட்டத்தரணிகளும் கூடவே சென்றிருக்கின்றனர்.
முஸ்லிம் அடிப்படைவாத ஜிகாத் குழுவினால் தமது உயிருக்கு ஆபத்துள்ளது என்றும் அதனால் தமக்கு மேலதிக விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்றும் பொலிஸ் மா அதிபர் அலுவலகத்தில் எழுத்து மூலம் விண்ணப்பித்துள்ளனர் என்ற தகவலை நம்பகரமாக அறிய முடிகின்றது. அத்துடன் ஜிகாத் ஆயுதக்குழு தொடர்பில் சிஐடியினர் மூலம் முறையிட்டுள்ளனர் என்று நாங்கள் பார்த்த விடயம். முஸ்லிம் ஜிகாத் ஆயுத குழுவினால் உயிராபத்து அமைச்சர் ஹக்கீம் ரிசாத் மேலதிக STF பாதுகாப்பை கோரியிருக்கின்றனர். முஸ்லிம் அடிப்படைவாத அமைப்புகள் இணையும் இளைஞர்கள் ஆயுத பயிற்சி பெற்று ஆயுத குழுக்களாக இயங்குவது பற்றியும் தகவல் அரசல் புரசலாக வெளியாகிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த தகவல்களை முஸ்லிம் சமூகமோ அதன் தலைவர்களோ இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. அந்த இயக்கங்களால் இதுவரை முஸ்லிம் தலைவர்கள் குறிவைக்கப்பட்டிருக்கவும் இல்லை.